Welcome Tamil stocks friends. July இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். அப்புறம் நம்ம கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நவரத்னா ஸ்டாக்குன்னு ஒரு ஒம்பது நிறுவனங்களை தேர்ந்தெடுத்து அதை பற்றி பேசியிருந்தோம். எல்லாம் ஸ்விங் ட்ரேடுக்காக பேசியிருந்தோம். இதை வந்து நம்ம அதோட விவரங்களை இப்போ பார்ப்போம். அதில் முதலாவது ஸ்டாக் வந்து ஐடிசி. அது வந்து முதல் முறை கன்சிடர் பண்ணுற வாய்ப்பில் தான் இருக்குது. இப்போ விலை வந்து நானூற்றி ஒம்போதில் நேற்று க்ளோஸ் ஆகிருக்கு. இரண்டாவது ஸ்டாக் வந்து டிசிஎஸ். முதல் முறை கன்சிடர் பண்ணுற விலையை விட குறைவாக இருக்குது. மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டில் க்ளோஸ் ஆகிருக்கு. மூன்றாவது நிறுவனம் ஹெச்சிஎல் டெக்கு. முதல் முறை கன்சிடர் பண்ண சொல்லியிருந்த ப்ரைஸில் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஏழு, ஆனால் இப்போ வந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சில் வர்த்தகமாயிட்டிருக்கு. நான்காவது ஹெச்டிபி பைன ஃபைனான்சியல் சர்வீசஸ். முதல் முறை கன்சிடர் பண்ணுற விலை வந்து எண்ணூறு சொல்லியிருந்தோம். இப்போ எழுநூற்றி எண்பத்தி நாலில் வர்த்தகமாயிட்டிருக்கு. ஆக்சிஸ் பேங்கு முதல் முறை கன்சிடர் பண்ணுற விலை வந்து ஆயிரத்தி எழுபது சொல்லியிருந்தோம். இப்போ வந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வர்த்தகமாயிட்டிருக்கு. ஆறாவது நிறுவனம் டாக்டர் ரெட்டி. முதல் முறை கன்சிடர் பண்ணுற விலை வந்து ஆயிரத்தி இரநூறு சொல்லியிருந்தோம். இப்போ ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அஞ்சில் வர்த்தகமாயிட்டிருக்கு. நல்லா இறங்கட்டும், இறங்கவும் நம்ம அதை கன்சிடர் பண்ணலாம். அப்புறம் ஏழாவது சிப்லா. முதல் முறை கன்சிடர் பண்ணுற விலை ஆயிரத்தி நானூற்றி இருபது சொல்லியிருந்தோம். இப்போ ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழில் வர்த்தகமாயிட்டிருக்கு. ஜூலை இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட் வருது. ரிசல்ட் வர்றப்ப ஏற்றம் இறக்கம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ கன்சிடர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அதை பயன்படுத்திக்கங்க. எட்டாவது நிறுவனம் கர்நாடகா பேங்க் சொல்லியிருந்தோம். முதல் முறை கன்சிடர் பண்ணுற விலை நூற்றி எண்பத்தஞ்சுக்கு சொல்லியிருந்தோம். இப்போ நூற்றி எண்பத்தெட்டில் க்ளோஸ் ஆகிருக்கு. இதுவும் கொஞ்சம் இறங்கணும். அப்புறம் ஒன்பதாவது நிறுவனம் அதாவது நவரத்னாவில் கோதா கேப்கன். இது வந்து ஒரு அறுபத்தி ரெண்டு பைசா இப்போ க்ளோஸ் ஆகிருக்கு. நம்ம சொல்லியிருந்தது வந்து ஐம்பத்தஞ்சு பைசாவுக்கு கன்சிடர் பண்ண சொல்லியிருந்தோம். இதுவும் ஸ்விங் ட்ரேடிங் தான். இதில் உள்ள எல்லா ஸ்விங் ட்ரேடிங்கு தான். இதை நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு கவனிச்சுக்கோங்க. இல்லை ஒரு நோட் எடுத்து, சின்ன நோட் எடுத்து எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் கண்காணிச்சுக்கிட்டு இது இந்த கன்சிடர் விலையப்போ நீங்கள் அதை கன்சிடர் பண்ணிங்கன்னா பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் ப்ராஃபிட் தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நவரத்னாவில் உள்ள ஸ்டாக்கு. நவரத்னா பற்றி தெரியணும்னா நம்ம இதுக்கு மொதல் போட்ட வீடியோவோட லிங்க் நான் கொடுக்குறேன், அதை நீங்கள் பாருங்கள். சாய்ஸ் புரோக்கிங் நிறுவனர் சுமித் பகாடியா அஞ்சு பிரேக் அவுட் ஸ்டாக்ஸு ஷார்ட் டேர்முக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அதை பார்ப்போம். First Mangalore refinery and petro chemicals buy நூற்றி ஐம்பத்தி ஐந்து, டார்கெட் நூற்றி அறுபத்தி ஆறு, ஸ்டாப் லாஸ் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. ரெண்டாவது ஜேஎம் ஃபைனான்சியல் பை நூற்றி எழுபத்தி ஒம்பது, டார்கெட் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ஸ்டாப் லாஸ் நூற்றி எழுபத்தி மூணு. மூணாவது ராதிகா ஜுவல்லர்ஸ் பை நூற்றி மூணு, டார்கெட் நூற்றி பன்னெண்டு, ஸ்டாப் லாஸ் தொண்ணூற்றி ஒம்பது. நான்காவது பராக் மில்க் ஃபுட்ஸு மில்க் ஃபுட்ஸு பை இரநூத்தி ஐம்பத்தி மூணு, டார்கெட் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, ஸ்டாப் லாஸ் இரநூத்தி நாற்பத்தி நாலு. பரதீப் பாஸ்பேட்ஸ் பை இரநூறு, டார்கெட் இரநூத்தி பதினஞ்சு, ஸ்டாப் லாஸ் நூற்றி தொண்ணூற்றி மூணு. இது சாய்ஸ் புரோக்கிங் நிறுவனர் பகாடியா ரெக்கமெண்டேஷன். ஸ்டாப் லாஸ் போட மறந்துடக்கூடாது, ரொம்ப கவனம்.
இந்தியா மற்றும் யுனைடெட் கிங்டம் இடையே நேற்று எஃப்டிஏ ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு வரலாற்று சிறப்புமிக்க சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் ஜூலை இருபத்தி நாலு வியாழக்கிழமை கையெழுத்திடப்பட்டிருக்கு. இதன் இதன் மூலம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. பிரிட்டிஷில் தயாரிக்கப்பட்ட கார்கள், அழகு சாதன பொருட்கள், மருத்துவ சாதனங்கள் போன்ற பொருட்கள் இந்தியாவில் விலை குறைய வாய்ப்பு உள்ளன. இங்கிலாந்து தயாரிப்பு பொருட்களான பொருட்களுக்கு வரி பதினஞ்சு சதவீதத்திலிருந்து மூணு சதவீதமாக குறைக்கப்படுகிறது. இங்கிலாந்தில் தயாரிக்கப்படும் அழகு சாதன பொருட்கள், பிஸ்கட்டுகள், கார்கள் பிரிட்டிஷ் நிறுவனங்கள் இந்தியாவில் எளிதாகவும் மலிவாகவும் விற்பனை செய்யலாம். இங்கிலாந்தில் தயாரிக்கப்பட்ட கார்களின் இறக்குமதி வரிகள் நூறு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக குறைக்கப்படுகிறது. இதனால் இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தி கார் நிறுவனங்கள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்திய தயாரிப்புகளான பார்த்தோம்னா ரத்தினங்கள், நகைகள், அப்புறம் வாகன உதிரி பாகங்கள், இயந்திரங்கள், விளையாட்டுப் பொருட்கள், ரசாயனங்கள் போன்ற இந்திய பொருட்களின் வரிகளும் குறைக்கப்படுவதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சகம் நேற்று தெரிவிச்சிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒப்பந்தம். இது பங்குச்சந்தையில் என்ன மாற்றங்களை ஏற்பட போகுதுன்றது இன்றைக்கி பார்க்கலாம். ஜூலை இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இன்றைக்கி முக்கியமான முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிற முக்கியமான நிறுவனங்களை பற்றி பார்ப்போம். பஜாஜ் ஃபின்சர்வ் முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க ஜூலை இருபத்தஞ்சு இன்றைக்கி. சிப்லா முதலாம் காலாண்டு முடிவுகள் ஜூலை இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. ஸ்ரீராம் ஃபைனான்ஸு முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க இன்றைக்கி. மற்ற தகவல்களையும் அறிவிக்கிறாங்க ஜூலை இருபத்தி ஐந்து. அப்புறம் எஸ்பிஐ கார்டு ஜூலை இருபத்தைந்து முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. மற்ற தகவல்களையும் அறிவிக்கிறாங்க எஸ்பிஐ கார்டு. செயில் முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க ஜூலை இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. ஜூலை இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை பெட்ரோநெட் எல்என்ஜி குவார்டர்லி ரிசல்ட்டை அறிவிக்கிறாங்க. அப்புறம் லா லாரஸ் லேப்ஸ் முதலாம் காலாண்டு முடிவுகள் இன்னைக்கு ஜூலை இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அறிவிக்கிறாங்க. ஜூலை இருபத்தி நாலு வியாழக்கிழமை முடிஞ்ச மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி இறங்கி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்கு நூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி இறங்கி ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுபத்தாறில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு கோடிக்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதினேழு கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தி ஆறு ரூபா நாற்பத்தோரு பைசாவாக இருக்குது. கோல்டு வந்து இருபத்தி மூணு புள்ளி இறங்கி பத்து gram pure gold twenty twenty four carat எழுபத் தொண்ணூற்றி எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒம்போதில் க்ளோஸ் ஆகிருக்கு. சில்வர் வந்து ஒரு கிலோ பியூர் சில்வரு பதிமூணு புள்ளி இறங்கி ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நூற்றி இருபதில் வர்த்தகமாயிட்டிருக்கு. சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட கேள்விகளை பார்ப்போம். கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜூலை இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை மிஸ்டர் தமிழரசன் நந்தன் டெனிம் லிமிடெட் பற்றி அனலைஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தார். நந்தன் டெனிம் ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை ஏழு ரூபா முப்பத்தஞ்சு பைசா, லோ மூணு ரூபா அஞ்சு பைசா வரைக்கும் கீழே போயிருக்கு. நேற்று க்ளோசிங் வந்து மூணு புள்ளி எழுபத்தாறு பைசாவில் க்ளோஸ் ஆயிருக்கு. புக் வேல்யூ நாலு ரூபா பதினேழு பைசா.
ஒரு டைம் இருக்குது. பிஇ ரேஷியோ பதினாறு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்டாக் இருந்தால் பத்து ஸ்டாக் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஸ்டாக் வந்து ஏழு ரூபா விலையிலேருந்து இப்போ மூணு ரூபா எழுபது காசாக குறைஞ்சிருக்கு, பாதியாக குறைஞ்சிருக்கு. இது இறங்குறதுக்கு காரணம் என்னென்னு பார்ப்போம். முதல் காரணம் வந்து ப்ரமோட்டர்ஸ் அவர்களுடைய ஸ்டாக்கை வந்து செல் பண்ணியிருக்காங்க. ப்ரமோட்டர்ஸ் வந்து ஒரு கம்பெனியோட ஸ்டாக்கை செல் பண்ணும்போது அது கம்பெனிக்கு பெரிய வீக்னஸாக பார்க்க மு பார்க்க போ பார்க்க முடியுது. அதே இது அவங்க பை பண்ணாங்கன்னா அது வந்து பாசிட்டிவாக பார்க்கலாம். அப்புறம் ரெண்டாவது பார்த்தா இவங்க துணிகளை, இது ஒரு டெக்ஸ்டைல் நிறுவனம், இவங்க துணிகளை தயாரித்து மற்ற வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்து அவங்க மூலமாக விற்கிறாங்க. இவங்க நேரடியாக விற்கலை. அப்படிங்கும்போது சர்வதேச அளவிலான பெரிய பிராண்டுகளோட போட்டியிடக்கூடிய நிலமையில இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து கொஞ்சம் குவாலிட்டியான துணிகளை உற்பத்தி பண்ணுறாங்க. அதனால் சர்வதேச பிராண்டுகளோட போட்டி போடுறதும் இவங்களால் முடியலை. அப்புறம் வந்து அதிகமான தயாரிப்புகளை வச்சுருக்கிறாங்க. அப்படிங்கும்போது லாபம் வந்து பாதிப்பாகுது. R O C return on capital equity குறைஞ்சிக்கிட்டே வருது. நிறுவனத்துக்கு வந்து முந்நூற்றி முப்பது கோடி கடன் இருக்குது. மார்க்கெட் கேபிட்டலே ஐநூற்றி நாற்பத்தோரு கோடி தான், முந்நூற்றி முப்பது கோடி கடன் இருக்குது. கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே கடன் இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த நிறுவனம் இப்போதைக்கு சரியாகிற மாதிரி தெரியல, கொஞ்சம் நாள் பிடிக்கும். நீங்கள் வந்து இதை கொஞ்சம் விலை ஏற விற்றுட்டு வர்றது நல்லது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அப்புறம் ரெண்டாவது சப்ஸ்கிரைபர் மிஸ்டர் ஜெயச்சந்திரன் கேட்டிருக்காரு, பைசாலோ ஸ்டாக் பற்றி சொல்லுங்கன்னு. ஸ்டாக் ப்ரைஸ் பார்ப்போம். ஹை எழுபத்தி ஒன்று, லோ இருபத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் வந்து முப்பத்தஞ்சு ரூபா க்ளோஸ் ஆகிருக்கு. பிஇ ரேஷியோ பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தி நாலு, புக் வேல்யூ பதினஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சு, ரெண்டு டைம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது மார்ச்சில் தொண்ணூத்தொம்பது ரூபாய் வரைக்கும் போன இந்த ஸ்டாக்கு இப்போ வந்து முப்பத்தஞ்சு ரூபாயில் இருக்குது. பைசாலோ ஸ்டாக்கு நெட்டு ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் பதிமூணு சதவீதம் உயர்ந்திருக்கு. ஆனாலும் தொடர்ந்து இந்த ஸ்டாக் ஏன் வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா நிறுவனத்தில் வந்து கடன் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. அப்புறம் ப்ரமோட்டர் வந்து பங்கை வந்து அடகு வச்சு பணம் பெற்றிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப வீக்னஸாக பார்க்கப்படுது நிறுவனத்துக்கு. அப்புறம் வந்து மூணாவது பார்த்தோம்னா ப்ரிஃபரன்சியல் இஷ்யூ, சாதகமற்ற சந்தை சூழலில் மாற்றத்தக்க வாரண்டுகளோட முன்னுரிமையை வந்து திரும்ப பெற்றிருக்காங்க. அதாவது ப்ரிஃபரன்சியல் இஷ்யூ பண்ணிவிட்டு அதை வந்து திரும்ப வாங்கியிருக்கிறாங்க, வாபஸ் பெற்றிருக்காங்க. இது வந்து முதலீட்டாளர்களோட மனநிலையை வந்து ரொம்ப வா நம்பிக்கையை க குறைச்சிருக்கு, நிறுவனம் மீதான நம்பிக்கையை ரொம்ப குறைச்சிருக்கு. அப்புறம் வந்து அதிகரித்து வரும் வட்டி விகிதம், அப்புறம் பொருளாதார நிச்சயமற்ற தன்மை போன்றவற்றை பங்கின் விலையை ரொம்ப சரிவடைய வச்சிருக்கு. இப்போ உள்ள சிக்கல்கள் சரியாவதற்கு கொஞ்சம் காலங்கள் தான் ஆகும். அதனால் இப்போ நம்ம வந்து இதை காத்திருக்கிறத விட சற்று விலை ஏறினா விற்றுட்டு வந்துடலாம். வந்துட்டு வேறு நல்ல நிறுவனங்களில் முதலீடு பண்ணுறது சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி.